Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கோதுமை மாவை பயன்படுத்தி ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியாக செய்யக்கூடிய டிஃபன் ரெசிபி பார்க்க போகிறோம். இதை பார்த்திங்கன்னா டிஃபனாகவும் செய்து கொடுக்கலாம், ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாம், இல்லை டின்னராகவும் செய்து கொடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப வித்தியாசமான ரெசிபிங்க. கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் கோதுமை வந்துச்சுன்னா இன்றைக்கி இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். மாவு வந்து ஜலிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கோதுமை மாவு எடுத்த கப்பால் அரை கப் அளவுக்கு கோஸை பீட்ரூட் துருவில் நல்லா துருவிட்டு சேர்த்துருக்கேன். 1/4 கப் அளவுக்கு வந்து கேரட்டை துருவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை நல்லா கைகளால் கசக்கிட்டு சேர்த்துக்குங்க. ஜீரகம் இல்லை ஓமம் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தழையை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் ஒன்று பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம காரத்தூள் சேர்த்தோம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக காரத்தூள் சேர்த்துக்குங்க காரத்துக்கு. இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்து தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு மாவை மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம கோஸெல்லாம் சேர்த்துக்கிறதுனால தண்ணி விடும். இப்போ தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை நல்லா சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி இலக்கமாக பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் மாவு ஊறி வரட்டுங்க. ஊறினதுக்கு அப்புறம் நம்ம சப்பாத்தி திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு ஒரு 10 நிமிஷம் போல் ஊறிடுச்சுங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக உங்களுக்கு எந்த சைஸில் சப்பாத்தி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ உருண்டைகளாக உருட்டி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மாவு திரட்டி நம்ம சப்பாத்திக்கு எந்த மாதிரி உருட்டுவோமோ அதே மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ திரட்டின சப்பாத்தியை ஒரு கப்பு வச்சு அழகாக ஷேப்பாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் அந்த மாதிரி கட் பண்ண வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சுங்க. இப்போ சப்பாத்தியை வந்து நான் ஷேப்பாக அழகாக ஒரு கப்புனுடைய மூடி வச்சு கட் பண்ணி தாங்க எடுத்திருக்கேன். இப்போ திரட்டின சப்பாத்தியை தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு இப்போ சப்பாத்தியை சுட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் நெய் கூட சேர்த்துக்கங்க, எண்ணெயை ஸ்கிப் பண்ணிவிட்டு.
இப்போ சப்பாத்தியை ஒரு சைடு வெந்தது திருப்பி விட்டு ரெண்டு சைடும் நல்ல மிதமான தீயிலே வேக விடலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க, வித்தியாசமாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் சப்பாத்தி செய்து கொடுங்க. இப்போ ரெண்டு சைடு நல்லா சுட்டதுக்கப்புறம் சப்பாத்தியை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் சுட்டு எடுத்தாச்சுங்க. இதுக்கு சைடிஷே தேவை கிடையாதுங்க. அப்படியே சுட்டு கொடுத்தீங்கன்னா சுட சுட காலி பண்ணிவிடுவாங்க, ஒன்று கூட தட்டில் மிஞ்சாதுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் சப்பாத்தி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஆனியன் ரைத்தா வச்சு கொடுங்க, இன்னும் சுவையாக இருக்கும். கூடுதலாக இன்னும் 2 சப்பாத்தி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். எத்தனையோ முறையில் நீங்கள் சப்பாத்தி ட்ரை பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதே முறையில் இதே அளவு கூட சப்பாத்தி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.